முட்டாள் பசங்கள் ஓட்டு போட்டு அயோக்கிய பசங்களை தேர்ந்தெடுப்பதற்கு பெயர்தான் தேர்தல் என்றார் ஈ வே ராமசாமி. அயோக்கிய பசங்கள் ஜெயிக்க முட்டாள் பசங்களிடம் பிரச்சாரம் செய்த ஈ வே ராமசாமி முட்டாளா அயோக்கியரா? ஈ வே ராமசாமியின் தேர்தல் பிரச்சார யோக்கியதைகளை இந்த காணொலியில் காண்போம். ஈ வே ராமசாமி சொன்னது, குதிரை பந்தயம், லாட்டரி, சீட்டாட்டம் மாதிரி தேர்தலும் ஒரு வகை சூதாட்டமே அல்லாமல் வேறென்ன? யோக்கியதை உடையவர்கள் தோல்வி அடைவதும் அநாமதேய பேர்வழிகள் வெற்றி அடைவதும் சர்வ சாதாரணமாகி விடுகிறதல்லவா? விடுதலை அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாம் தேர்தலில் போட்டியிடுகிறவர்களை நல் யோக்கியதை பேர்வழிகள் எனவும் அநாமதேய பேர்வழிகள் எனவும் எப்படி முடிவு செய்வது? ஈ வே ராமசாமிக்கு தான் ஆதரிக்கிற வேட்பாளர்களை கட்சிகள்தாம் யோக்கியவான்கள், தாம் ஆதரிக்காத கட்சிகள் வேட்பாளர்கள் எல்லாம் அநாமதேய பேர்வழிகளே. சரி, ஈ வே ராமசாமி ஆதரித்த நபர்கள் எல்லாம் யோக்கியமானவர்களா? அதேபோல் அவர் எதிர்ப்பவர்கள் எல்லாம் அயோக்கியர்களா? பொதுவாக அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி வைக்கிற கட்சிகளை மாற்றும். சென்ற தேர்தலில் யாரை எதிர்த்தார்களோ அந்த கட்சியோடு அடுத்த தேர்தலில் கூட்டணி வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்திரா காந்தியை கடுமையாக சாடிய கடுமையாக எதிர்த்த திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என முரண்பட்டது. அந்த முரண்பாட்டை கூட மன்னித்து விடலாம். ஆனால் காங் காங் கம்யூனிஸ்டுகளின் கூட்டணியை என்னவென்று சொல்வது? தமிழகத்தில் காங்கிரசோடு கம்யூனிஸ்டுகள் கூட்டணியாம். ஆனால் பக்கத்து மாநிலத்தில் எதிரெதிர் அணியாம். என்ன வெட்கங்கெட்ட அரசியல்! இம்மாதிரியான கேவலமான நிலைப்பாட்டை அந்நாளில் கொண்டிருந்த கட்சிகளை வேட்பாளர்களை பார்த்துத்தான் ஈ வே ராமசாமி குதிரை பந்தயம், லாட்டரி, சீட்டாட்டம் மாதிரி தேர்தலும் ஒரு வகை சூதாட்டமே அல்லாமல் வேறென்ன என சாடுகிறாரோ என நினைத்தால் ஏமாந்து போவீர்கள். காரணம், அரசியல் கட்சிகளை விட கேவலமான முரண்பாடுகளை கொண்டிருந்த பேர்வழியாகத்தான் ஈ வே ராமசாமி இருந்துள்ளார்.
ஓட்டு பொறுக்கி கட்சிகள் தேர்தலுக்கு தேர்தல் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது அல்லது தேர்தலுக்கு முன் ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு பின் ஒரு நிலைப்பாடு எடுப்பது புதிதல்ல. ஆனால் யோக்கியரை போல் பேசிய ஈ வே ராமசாமியே அதே போன்றதொரு நிலைப்பாட்டை எடுத்ததுதான் மாபெரும் பித்தலாட்டம். தான் ஒரு உறுதியான நேர்மையான அறிவுக்காரராக இல்லாமல் பிறருக்கு அறிவுரை சொல்வது பித்தலாட்டம் என ஈ வே ராமசாமி ஒரு நாளும் சிந்தித்ததில்லை. அப்படியே தன்னொழுக்கம் இல்லாமலே மரித்தும் போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எந்த காங்கிரசிற்காக ஈ வே ராமசாமி விழுந்து விழுந்து பிரச்சாரம் செய்தாரோ அந்த காங்கிரஸை பற்றி தேர்தலுக்கு பிறகு ஈ வே ராமசாமி கூறியதை அறிந்தோமேயானால் அரசியலில் நுழையும் அநாமதேய பேர்வழிகளை விட மோசமான நிலைப்பாடு கொண்ட ஆசாமி ஈ வே ராமசாமி என்பது விளங்கும். ஈ வே ராமசாமி காங்கிரஸை பற்றி கூறியது: ஒரு அரசாங்கம் வெற்றி பெற்றதற்கு நீதி செலுத்த வேண்டுமானால் ஓட்டளித்த மக்களுக்கு நீதி காட்ட வேண்டும். காங்கிரஸ் ஏன் தொலைந்தது, ஏன் சாய்கிற மாதிரி இழுத்து கொண்டு கிடக்கிறது என்றால், அது பதவியில் இருக்கும்போது மிக ஆணவத்தோடு பதவி உத்தியோகங்களை எல்லாம் தனக்கு ஓட்டளித்த பெரும்பான்மையான மக்களுக்கு கொடுக்காமல் சிறுபான்மையான பார்ப்பான், சைவன், கிறிஸ்தவன் என தேடி பார்த்து கொடுத்ததாலேயே ஆகும். அத்தோடு ஓட்டு போட்ட பெரும்பான்மையான மக்களை மதித்தா மதிக்காததாலேயே ஆகும். ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று திருவல்லிக்கேணியில் ஈ வே ராமசாமி பேசியது. காங்கிரசிற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்த போது காங்கிரசின் இந்த யோக்கியதையில் ஒன்று கூட ஈ வே ராமசாமிக்கு தெரிந்திருக்கவில்லை என்றால் அவர் அறிவில்தானே மாபெரும் பழுது. இவ்வளவு மோசமானதொரு கட்சிக்கு பிரசா பிரச்சாரம் செய்தது தன் இமாலய தவறு என எங்கேனும் பாவ மன்னிப்பு கேட்டாரா? காமராசரின் தோல்வி என் தோல்வி என்று காங்கிரசின் தோல்விக்கு ஒப்பாரியும் வைத்த பிற்பாடு அந்த கட்சி மோசமான ஆட்சியை த தந்தது, அதனால் தோற்றது என கூறுவது அவர் அறிவின் பித்தலாட்டம் தானே. இந்த அறிவை வைத்து கொண்டு தான் பிறரிடம் தன் அறிவை காட்டுகிறார். ஆக காங்கிரஸ் ஆதரவு விஷயத்தில் ஈ வே ராமசாமி ஒரு உண்மையற்றவராக அன்றைய காங்கிரசின் யோகியதை தெரிந்தே தான் பொய் பேசியிருக்கிறார். இந்த விஷயத்தில் ஈ வே ராமசாமியின் அறிவு யோகியதை என்ன சொல்லுகிறது என்றால், எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும் நான் ஆதரிக்கிறேன் என்றால் அவனை மக்கள் யோக்கிய நபராக பாவிக்க வேண்டும்.
அதேபோல் எவ்வளவு பெரிய உத்தமராக இருந்தாலும் தான் எதிர்த்தால் அந்நபரை அநாமதேய பேர்வழிகளாக பார்க்க வேண்டும். இல்லை என்றால் பார்ப்பான் அடிமை என்பேன் என்பார் மிரட்டும் தொனியில். ஆக நேர்மைத்தன்மையை குப்பை தொட்டியில் தூக்கி எறிந்துவிட்டு ஈ வே ராமசாமி சொன்னபடிக்கு மண்டையை ஆட்டியே தீர வேண்டும். எதிர்கேள்வி கேட்க வக்கில்லாத, சொந்த புத்தி வேண்டாம் ஈ வே ராமசாமி புத்தி போதுமென சொல்லக்கூடிய தி.க. அடிமைகள் அவ்வண்ணம் இருக்கலாம். ஈ வே ராமசாமி புத்தி வேண்டாம், சொந்த புத்தி போதுமென சொல்லக்கூடிய நம்மை போன்ற சுய அறிவு விரும்பிகள் ஈ வே ராமசாமியின் யோகியதை பற்றி பேசுவார்களே. இந்த பித்தலாட்டம் என்பது ஈ வே ராமசாமியின் காலத்தோடு முடியவில்லை, கி. வீரமணியின் காலத்திலும் தொடர்கிறது என்பதுதான் இன்னும் அதிகமான பேரவலம். அரசியல் கட்சிகளை பிழை சொல்ல கி. வீரமணிக்கும் யோகியதை இல்லைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கால அதிமுக ஆட்சி என்ன மாதிரியான மோசமான ஆட்சியை கொடுத்தது என தமிழக மக்கள் நன்றாக அறிவார்கள். ஆனால் அன்றைக்கு அந்த தி அதிமுகவை ஜெயலலிதாவை ஆதரித்தாக வேண்டிய நிர்பந்தம் கி. வீரமணிக்கு இருந்ததால் கொஞ்சம் கூட வெட்கமானமின்றி ஜெயலலிதா ஆட்சியை ஆதரித்து திராவிடர் கழகம் விடுத்த அலங்கோல அறிக்கை இது. திராவிடர் கழக தோழர்களுக்கு அன்பு வேண்டுகோள். அன்புடன் வணக்கம். தந்தை பெரியாரின் அணுகுமுறைப்படியும் தலைமை கழக வேண்டுகோளின்படியும் வருகிற இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடைபெறும் சட்டசபை நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை கழகம் முடிவின்படி ஆளும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகிறோம். அதென்னையா பெரியாரின் அணுகுமுறை? ஒரு ஆட்சி நல்லாட்சியை தந்ததா தீய ஆட்சியை தந்ததா என உங்கள் அறிவு கொண்டு சிந்திக்கிற அறிவு உங்களுக்கு இல்லையா? அதென்ன ஆதரிப்பதில் பெரியாரின் அணுகுமுறை? பெரியார் ஃபார்முலா என சொல்லலாமா? அன்றைக்கு திமுகவை எதிர்க்க ஊரே காரி துப்புகிற ஆட்சியை, அதிலும் பார்ப்பன பெண்மணியை ஆதரிப்பதுதான் பெரியாரின் அணுகுமுறை, அப்படித்தானே? காங்கிரஸை ஆதரிக்கும் விதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஈ வே ராமசாமியின் அறிவு என்ன விதமாக இருந்ததோ அதே வண்ணம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கி. வீரமணியின் அறிவு இருந்துள்ளது. ஆட்சியை சரியாக கொடுத்தார்களா இல்லையா என்கிற கவலையெல்லாம் இல்லை. எங்கள் எதிரிக்கு எங்கள் எதிரிக்கு இவர்கள் எதிரிகள். அதனால் ஆதரிக்கிறோம். இதில் என்னய்யா பகுத்தறிவு உள்ளது? சோரம் போன தன்மைதானே உள்ளது. தங்களை விமர்சிப்பவர்களை அன்றைய ஈ. வெ. ராமசாமியிலிருந்து இன்றைய கி. வீரமணி வரை விபீஷணன் என கூறுவது வழக்கம். அதையேதான் இப்போது ஈ. வெ. ராமசாமியை பார்த்தும் கி. வீரமணியை பார்த்தும் சொல்ல வேண்டியுள்ளது, விபீஷணர்கள் என. பிறரை விமர்சிக்கும் முன்னால் தான் அதில் குறைந்தபட்சம் பாஸ் மார்க்காவது வாங்கியிருக்க வேண்டாமா என தி. க. ஆசாமிகள் உணர்வது எப்போது?